ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் கிட்ட எஃப்எஃப் பேசுகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க வந்தோம் பார்த்தீங்கன்னா, சிஏ நம்ம இன்றைக்கி பிஆர் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க வந்திருக்கோம். பாருங்கள், இன்றைக்கி நான் ஸ்னைப்பர் தான் வச்சுருக்கேன். கடைசி வரைக்கும் இந்த ஸ்னைப்பரை வச்சு தான் ப்ளே பண்ண போகிறேன். என் ஸ்னைப்பர் தான் ப்ளே பண்ண பிடிச்சிருக்குது. தம்பி வாங்க தம்பி, வெளியில் டிங் 150 வாங்கிட்டாரு. இப்போ நான் போய் லாங்கில் ஏற போகிறேன். நீ க்ளோவால் போட்டு அடித்தாலும் சரி, க்ளோவால் போட்டு அடித்தாலும் சரி, அழுத்தியே ஒன்று முடிப்பேன்டா, போடா வீட்டுக்கு. ஐயோ, நம்ம அண்ணன் ஆண்ட்ரூனே அடிச்சிடும். சரி, பிரச்சனை இல்லை, நமக்கு ப்ளஸ் ஏற்றுறோம்ல, நம்ம கெட்டவங்கள தான் விளையாடுவோம். ஸ்பீடில் வருவேன், கன்ஃபார்மாக வருவேன். என் கூட விளையாடணும்னு ஆசைப்படுற எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் கன்ஃபார்மாக ப்ளே பண்ணுவேன். நான் ஒன்று சொல்லிக்கிடுறேன், நான் ஒரு பாட்டு தான் ஓப்பனாக சொல்லிக்கிடுறேன், பிரச்சனை இல்லை. என்னோடய கேம் ப்ளே பிடிச்சவங்க என் கூட ப்ளே பண்ணலாம். யாராக இருந்தாலும் நான் யாருக்குமே நான் வைக்க மாட்டேன், வைக்க மாட்டேன், வைக்க மாட்டேன். நான் ப்ரோ பிளேயர்னு சொல்ல மாட்டேன், ப்ளே பாட்டுன்னு சொல்ல மாட்டேன். நீங்கள் என்னன்னாலும் சொல்லிக்கோங்க, நான் எப்படினாலும் உங்களுக்கு தெரியும் நான் ப்ளே பண்ணுறது, பிரச்சனையே இல்லை. நாம் ஏஜென்சி பண்ணாத ஐடியா இப்போ நம்ம கெட்டவனே கொம்பன்ட்டு தான் இருக்குது, நம்ம கொம்பன்ட்ட அது பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்க்குற எல்லாம் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் எப்படி ப்ளே பண்ணுறோம் பாருங்கள். MA2B வச்சு உங்களுக்கு ஒரு ஹெட்ஷாட் அடிச்சு காமிக்கிறேன். எனக்கு MA2B ரொம்ப பிடிச்சிருக்கு. Sniper full and full sniper playing தான். இன்றைக்கி வேறு எந்த கன் கிடச்சாலும் சேஞ்சே கிடையாது, பார்த்துக்குங்க. AWM கூட இன்றைக்கி எடுக்க மாட்டேன். நம்ம நேற்று கூட ஒரு சிஎஸ்ல AWM வச்சு ப்ளே பண்ணிருப்போம், பிரச்சனை இல்லை. இப்போ நான் ஸ்னைப்பர் பிளேயராக சொன்னேன் மாதிரியே மாறிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கொஞ்சம் நான் காலேஜ் ஒர்க்கு முடிஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒர்க்குக்காண்டி வெளியூரில் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் இன்னும் ஒரு 3-4 மாதத்தில் லைவ் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முன்ன கட்டி சொல்லிட்டேன், என் ஒர்க்கு இருக்கிறதுனால என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, வீடியோ கூட ஒழுங்காக போட முடியல. அதனால் 4 மாதம் கழித்து லைவ் போடுறேன். நீங்கள் எல்லோரும் கன்ஃபார்மாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, தீபாவளிலேருந்து லைவ் ஸ்டார்ட் பண்ணுவேன். டெய்லியும் லைவ் உண்டு, வந்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே சொல்லிட்டேன், முக்கால்வாசி சொல்லிட்டேன், நீங்கள் யாரும் என்னை பேட் கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க, குட் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எனக்கு ஒரு ஃப்ரெண்டு குட் கமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அவங்கள கூட ப்ளே பண்ண கூப்பிட்டு போகிறேன். அது மட்டும் இல்லை, நம்மளோட கொம்பனே ஐடி இல்லாமல் இருக்கார். அதனால் நான் ஸ்பீடில் தான் வருவேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்மளோட கெட்டவனை அவர்கிட்ட தான் கொம்பன்ட்டு தான் கொடுக்கணும், வேறு வழி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி ஒரு ஃப்ரெண்டு எனக்கு க்ளோவால் சென்ட் பண்ணுங்கன்னு கேட்டார். என்கிட்ட இப்போதைக்கு என்கிட்ட டைமண்ட் கூட டாப்அப் பண்ண முடியல. இன்னொரு டைமண்ட் டாப்அப் பண்ண அவருக்கு சொன்னவருக்கு UID send பண்ணுங்கள். நான் கன்ஃபார்மாக அவருக்கு என்கிட்ட 2 தடவை கேட்டார், அவருக்கு நான் க்ளோவால் சென்ட் பண்ணுறேன் கன்ஃபார்மாக. ஓகே தானே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். நம்ம ஆளை எவனுமே ரிவைவ் பண்ண மாட்டேங்க, ஐயோ பாவம். அங்கே இருங்க, நம்ம ஆள் ஹெல்ப் மீ ஹெல்ப் மீன்னு கேட்டிருக்காரு, எவனுமே பண்ண மாட்டேங்க, ஐயோ பாவம்லாம் அவரும் நம்ம குலைக்கும் போது அவரும் கஷ்டப்படுவாங்க. 2 பேரும் துரோகி, முன்ன போகிறவங்க துரோகி, 2 பேரும் பொறுக்குதாங்க பொறுக்குதாங்க, லூட்டு தான் பொறுக்குதாங்க. என்ன கன்று கிடச்சாலும் மாற்றிக்கிட்டுதாங்க. புல்லட்டு ஒன்றும் இல்லாமல் பேக்கே கிழிஞ்சு தொங்குத அளவுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. என்னடா பிளேயர்ஸ் உங்களாம்.
சிரிப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் காமிக்கிறாங்க. இவங்களை வச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. ரெண்டு பேரும் பேக்கப்பும் வர மாட்டேங்காங்க, ஃப்ரெண்டப்பும் வர மாட்டேங்காங்க. ஏ நம்மக்கிட்ட நம்ம ஆளுக்கிட்ட எனிமி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆளுக்கிட்ட எனிமி. டே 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 இப்போ தானடா சொல்லிட்டு வந்தேன். சரி ஹெட்ஷாட் அடிக்கிறேன்னு சொன்னேன், அடிச்சிட வேண்டியதான். உங்களுக்காண்டி அடித்தா தான் என் மனசு திருப்தியாகும், உங்களை நான் ஹாப்பி படுத்தேன். அந்தா வாங்கிட்டான். 100 எவ்வளோ பார்த்தீங்களா? 300 எவ்வளோ வாங்கிட்டான் தம்பி. அட பாவி, உன்னை வேண்டாம் அடிபட்டு சாவ சொன்னான். ஸ்னைப்பரோட பவர் ஸ்னைப்பருக்கு மட்டும்தான் தெரியும். டாய் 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 இருடா, டேய் டாய் இருடா, அதுக்கு முன்னாடி ஏன்டா என்ன போட்டு அடிக்கிறீங்க? ஸ்னைப்பரை வச்சு நானே இப்போ தான் எங்கள் பசங்க எங்கள் யூடியூப் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காண்டி ஆடிக்காம உனக்கு என்னடா பிரச்சனை எனிமி? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்ன சும்மா சும்மா எனிமீஸ்லாம் வம்புழுக்கிறாங்க. டே இருடா வாரேன் உடனே. தம்பி நீங்கள் எங்கே நிற்கீங்கன்னு மட்டும் தலையை காமிங்க, நான் உங்களை அடிக்கேன் தம்பி. அந்த ஒருத்தன் வாங்கினா டே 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 இருடா ஒரு நிமிஷம், ஒரு மெடியை சுற்றிட்டு வரேன்டா, உனக்கு நான் கன்ஃபார்மாக அடிக்கிறேன். இன்றைக்கி சப்பாத்திக்கு குருமா ஒன்று பண்ணுறேன்டா, டேய் வெயிட் பண்ணுறா வரேன்டா, உனக்காண்டியே வருவேன்டாடா. அந்த ஒருத்தன் வாங்கிட்டான். போய் பெரிய ரவுடியுமே போய் உள்ளே ஒன்றா பாஞ்சான், படக்குன்னு அடித்து படுக்கு போட்டாங்க. சரி பிரச்சனை இல்லை, நம்ம வீடியோ ஃபன்னாக இருக்கும். அட பாவி, டாய் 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 ரெண்டு பேர் செத்தான் இன்னைக்கு. நம்ம பேக் அடிக்க வேண்டிய நிலமை வருமோ? வராது. ஒருத்தன் தான் அவுட்டு, ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்காங்க. அதனால் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம், டக்குன்னு அடிக்கிறோம், டிக்குன்னு மேட்சை முடிக்கிறோம். டேய் இருடா வாரேன், எங்கே தான் நிற்காங்கன்னு தெரியல. டேய் இருடா, எங்கே நிற்கான்? டே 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 இருடாடா பாய், க்ளோவால் கையை மேலே அடிச்சுவான். எனிமி பேக் அடிச்சா நம்ம ஆள் பேக் அடிக்க மாட்டானே. சரி ஒரு டிக்கெட் உள்ள போகுது, நம்ம வந்து டிக்கெட் ரிவே பண்ண தான் பார்ப்போம். அட பாவி, இவன் பாட்டு மேலே நிற்கான். ஐயா ரிவே பண்ணுங்க ஐயா, ஹெல்ப் மீ. இவர் தான் நம்ம கஷ்டப்பட்டு ரிவே பண்ணோம். அங்கேருந்து வந்து எனிமிட்டு வந்து தலைவரை அவங்க உயிர் இருக்க வரைக்கும் மறக்க மாட்டேன் தலைவரை அப்படின்ட்டு இறங்குறோம், அடிக்கிறோம், மேட்சை முடிக்கிறோம். அட பாவி, எனக்கு பிடிக்காத தாம்சன் என்ன கொடுத்துருக்கீங்களே. தாம்சனை வச்சு சமோசா கூட சொல்ல முடியாது, ஒஸ்ட்டு. பரவாயில்ல. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பராகிளைடர் எடுத்துருக்குறோம். இப்போ தானடா ஒருத்தர் ரிவே பண்ணிட்டு வந்தேன், அதுக்கு முன்னாடி இந்த வாட்டி ரிவே பண்ணதாங்க. என்னடா MA2B எடுத்தால் தான் எல்லா பையிலும் செடி பிடிங்களா? சரி பரவாயில்ல. யூஎம்பி கிடக்குது ஃப்ரெண்ட்ஸ், யூஎம்பி எடுத்து வச்சுக்கலாம். லாங் ரேஞ்சு ஓரளவுக்கு மிட் ரேஞ்ச் ஆடலாம் இதை வச்சு. தாம்சனோட யூஎம்பி எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் யூஎம்பி வச்சு ரூம் மேட்ச் அடுத்த வாரத்தில் ப்ளே பண்ணி காமிக்க அந்த வீடியோ போடுறேன்டா. இப்போ தானடா பேசணும், அதுக்கு முன்னாடி பாடி விழுந்துட்டு ஒன்றெல்லாம் வச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லைடா. ரிவே பண்ணிட்டு போகிறோம், அடிக்கிறோம், மேட்சை முடிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். டேய் யாரா இவங்களாம் இப்படிப்பட்ட பிளேயர்ஸ்லாம் வந்திருக்கீங்க. நம்ம அவசரப்பட்டு முன்னே ஏறக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ்லாம் அடிச்சிருவாங்க நம்மளை. ரெண்டு பேர் சுற்று போட்டானோ இதில் உட்காரதான் கம்மன் மெடிக்கிட்டு சுற்றுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் உட்காந்துருந்தோம் மூலையில் போய் உட்காந்துட்டு இபியிலேருந்து ஹெச்பியாக மாற்றி விடணும். வெளியே சுற்றினோன்னா நமக்கு சேஃப்டி ஏறலாம். ஹெல்த்தை சேஃப்டி பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ், இதான் முக்கியம். அவன் யாரே டேய் சும்மாறா, எனிமீட்டை காட்டி கொடுக்காதடா அட பாவி. எங்கடா எவ்வளோ தலை குனியுது டாய், ஏ குச்சிடாத பாவி, இப்போ சாவ போகிறான் பாருங்க.
அட பாவி, என்ன போட்டாங்கடா, வாங்கடா. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்குற எல்லாம் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்லபடியாக விளையாண்ட என்ன கெடுத்து விட்டாங்க மச்சத்துக்கு மேட்சை.